பொதுவாக இந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிரதமர் நரேந்திர Modi பேசுகிற விஷயம் வந்து உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மாறாக பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லைங்கிற லெவல்ல போயிட்டு இருக்கு. இந்து முஸ்லீம்னு நான் வந்து என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறேனோ அன்னியிலிருந்து பொது வாழ்க்கையில் நீடிப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வேடிக்கையா இருக்கு. இந்த தேர்தல் பரப்புரையில அவர் வந்து ராமர் கோயிலை மையப்படுத்தி பேசியதும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை உமிழ்ந்து வெறுப்பு பேச்சுக்களை பேசியதும் வந்து ஒரு இடத்துல இல்ல, ரெண்டு இடத்துல இல்ல, வீடியோக்கள் ஆதாரமா இருக்கு, கேட்டவங்க இருக்காங்க, அவருடைய உரைகள் வந்து பத்திரிகையில வந்ததை படிச்சவங்க இருக்காங்க. மேற்கு உத்தரப்பிரதேசத்துல நடந்த மூன்றாம் கட்ட தேர்தல், அதுல வந்து குறிப்பாக சம்பல் அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதி, அங்க பல பூத்துகள்ல இஸ்லாமியர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை. அவர்கள் அடித்து நொறுக்கப்பட்டார்கள். அவங்க கையில இருந்த ஆதார் கார்டும் வாக்காளர் அடையாள அட்டையும் பறிக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. இதெல்லாம் யாரோ ரவுடிங்க பண்ணல, இதெல்லாம் யாரோ இந்துத்துவ சக்திகள் பண்ணல, பண்ணினது உத்தரப்பிரதேச காவல்துறைங்க. யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கிற பாஜக ஆளுகிற மாநிலத்தினுடைய காவல்துறை வாக்காளர்கள் வரிசையில நின்று ஓட்டு போடுவதற்காக காத்திருக்கும் போது இந்த நாடாளுமன்ற தொகுதியில பரவலா எல்லா இடங்களுக்கும் போனாங்க. காலையில பத்துல இருந்து பதினோரு மணி வரிசையாக காவல்துறை வாகனங்கள் போகும். முப்பது நாற்பது ஐம்பது போலீஸ்காரங்க போவாங்க. அங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு வரிசையில் நிற்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெண்கள் உட்பட கடுமையாக தாக்கப்பட்டு அடையாள அட்டைகள்லாம் கிழிக்கப்பட்டு அவங்க வந்து வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டார்கள். இப்ப வந்து இது பூரா வீடியோல வந்திருக்கு. இது ஒண்ணு யாருடைய கற்பனையிலையும் உதிச்ச விஷயம் கிடையாது. ஏன்னா பிரதமர் Modi அவர்கள் மதத்தை மையப்படுத்தி மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு எதிராக அவர் பேசிய வெறுப்பு பேச்சுக்களுக்கு அவருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கணும். அதையே வந்து தேர்தல் ஆணையம் செய்யல. அப்ப அதையே செய்யாத தேர்தல் ஆணையம் இதுக்கு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது தான். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமோக்ரஸி மே பதிமூணு பத்தொன்பது வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, சம்பல் நாடாளுமன்ற தொகுதி இங்கே இஸ்லாமியர்களை குறிவைத்து நடந்திருக்கக்கூடிய அராஜகம் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. பொதுவாக இந்த தேர்தல் பிரச்சாரங்களின் போது பிரதமர் நரேந்திர Modi பேசுகிற விஷயம் வந்து உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு மாறாக பொய்யை தவிர வேறு எதுவும் இல்லைங்கிற லெவல்ல போயிட்டு இருக்கு. உண்மைகளை அவர் பேசலைங்கிறது மட்டும் இல்ல, உண்மை மாதிரி தோற்றமளிக்கிற விஷயத்துக்கு கூட கிட்டக்க கூட அவர் வந்து வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தான். வாரணாசியில அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் பண்ணிட்டு வெளியில வந்து பத்திரிகையாளர்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படின்னு நான் தேர்தல் பரப்புரையில பேசின விஷயம் வந்து இஸ்லாமியர்களை அர்த்தப்படுத்தி இல்லை அப்படின்னு சொன்னதோட நிறுத்தாம பயங்கரமா ஒரு குண்டு வேற தூக்கி போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து முஸ்லீம்னு நான் வந்து என்னைக்கு பேச ஆரம்பிக்கிறேனோ அன்னியிலிருந்து பொது வாழ்க்கையில் நீடிப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வேடிக்கையா இருக்கு. இந்த தேர்தல் பரப்புரையில அவர் வந்து ராமர் கோயிலை மையப்படுத்தி பேசியதும், இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை உமிழ்ந்து வெறுப்பு பேச்சுக்களை பேசியதும் வந்து ஒரு இடத்துல இல்ல, ரெண்டு இடத்துல இல்ல, வீடியோக்கள் ஆதாரமா இருக்கு, கேட்டவங்க இருக்காங்க, அவருடைய உரைகள் வந்து பத்திரிகையில வந்ததை படிச்சவங்க இருக்காங்க. குறிப்பாக அவர் வந்து பன்ஸ்வாரா அப்படிங்கிற இடத்துல ஏப்ரல் ஒன்பதாம் தேதி தான் இந்த அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள், ஊடுருவல்காரர்கள் இதையெல்லாம் அவர் சொன்னார். முஸ்லீம்னு அவர் சொல்லல அப்படிங்கிறது உண்மை. ஆனா இந்த விஷயங்களை ஏதோ போற போக்குல சொல்லல, ஒரு குறிப்பிட்ட கான்டெக்ட்ல சொல்றாரு. எந்த கான்டெக்ட்ல சொல்றாருன்னா, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் ஒரு குறிப்பிட்ட சூழல்ல தேசத்தினுடைய வளங்களை பகிர்ந்தளிப்பது அப்படிங்கிறதுல வந்து இஸ்லாமியர்கள் சம்பந்தமா ஒரு வரி சொல்றாரு. அவர் வந்து நிறைய பேசியிருக்காரு, அந்த பேசினதுல இது வந்து ஒரு வரி. அதை மட்டும் தனிமைப்படுத்தி எடுத்து மன்மோகன் சிங் இப்படி பேசினாருன்னு கோட் பண்ணிட்டு அடுத்து வந்து ஊடுருவல்காரர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படின்னு பேசினா அது வந்து இஸ்லாமியர்களை குறிவைத்து பேசுவது தானே தவிர வேற எதுவும் இருக்க முடியாதுங்கிறது தான். அதனால இப்ப வந்து அவர் மாத்தி பேசுறாருன்னா அதுக்கு வந்து ஒன்னும் அர்த்தம் இல்லை, அது யாரும் நம்ப போவதும் கிடையாது. இப்ப இந்த அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள்ங்கிறது வந்து இதுதான் முதல் முறை அவர் சொல்லல. இஸ்லாமியர்களை இப்படி சொல்லுவது என்பது அடைமொழி வைத்து சொல்லுவதுங்கிறது Modi க்கு வந்து ஒரு வாடிக்கையான விஷயம். உதாரணமா ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் சட்டமன்ற தேர்தல், அந்த பிரச்சாரத்துல அவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு விளம்பரங்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிறது வரும். அவர் அதை பேஸ் பண்ணி பிரச்சாரத்துல என்ன பேசினார்னா, நாம் ஐந்து பேர் நமக்கு இருபத்தைந்து பேர் அப்படின்னு பேசினாரு. அப்ப இது நிச்சயமாக அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்தான். அதே போல இந்த குஜராத் தாக்குதல்ல இஸ்லாமியர்கள் பரவலாக கொல்லப்பட்டார்கள், பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், பல பேர் வந்து இருக்கக்கூடிய இடத்தை இழந்து முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டார்கள். உள்நாட்டிலேயே அகதிகளாக இஸ்லாமியர்கள் ஆக்கப்பட்ட விஷயமெல்லாம் குஜராத்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அப்ப இவங்க வீடு இழந்தவர்கள் இஸ்லாமிய குடும்பங்கள் முகாம்ல தங்கும் போது அந்த முகாம்களை Modi வந்து என்ன சொல்லி குறிப்பிட்டாருன்னு சொன்னா, குழந்தை உற்பத்தி மையங்கள் அப்படின்னு அவரு குறிப்பிட்டாரு. அதனால அவர் வந்து இஸ்லாமியர்களை குறிவைத்து பேசுகிறார் என்பதும், அதிகமாக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் ஊடுருவல்காரர்கள் என்று அவர் சொல்வது இஸ்லாமியர்களைத்தான் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே இல்லாம அவருடைய கடந்த கால உரைகளை எடுத்து பார்த்தாலும் அது மிக தெளிவாக தெரிகிறது அப்படிங்கிறது தான். இப்பவும் பல இடங்கள்ல தேர்தல் பிரச்சாரத்துல சுடுகாடு சம்பந்தமான விஷயத்தை கூட அவர் விட்டு வைக்கல. கபரிஸ்தான், அதே போல ஷம்ஷான் காட், ஒண்ணு வந்து இஸ்லாமியர்களை அடக்கம் செய்யும் இடம், இன்னொன்னு இந்துக்களுக்கான சுடுகாடு. தேர்தல் பிரச்சாரத்துல மதம் சார்ந்து சுடுகாடுகளை பற்றி இடுகாடுகளை பற்றி பேசுவதற்கு என்ன அவசியம்? அப்ப அவர் அதை பயன்படுத்துறாரு. அப்போ பிரதமரை போன்றவர்களே நம்முடைய குடிமக்களில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தீய சக்திகளாக வர்ணிப்பது, அவதூறு செய்வது அப்படின்னு நடக்கும்போது அது கிரவுண்ட்ல வந்து சில மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா? Modi பேசுறதுக்கு எந்த இம்பாக்டும் இருக்காதா? இருக்கு. மிக மோசமான ஒரு பாதிப்பு என்னன்னு சொன்னா, மேற்கு உத்தரப்பிரதேசத்துல நடந்த மூன்றாம் கட்ட தேர்தல், அதுல வந்து குறிப்பாக சம்பல் அப்படிங்கிற நாடாளுமன்ற தொகுதி, அங்க பல பூத்துகள்ல இஸ்லாமியர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்படவில்லை. அவர்கள் அடித்து நொறுக்கப்பட்டார்கள். அவங்க கையில இருந்த ஆதார் கார்டும் வாக்காளர் அடையாள அட்டையும் பறிக்கப்பட்டது, சிதைக்கப்பட்டது. இதெல்லாம் யாரோ ரவுடிங்க பண்ணல, இதெல்லாம் யாரோ இந்துத்துவ சக்திகள் பண்ணல, பண்ணினது உத்தரப்பிரதேச காவல்துறைங்க. யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கிற பாஜக ஆளுகிற மாநிலத்தினுடைய காவல்துறை வாக்காளர்கள் வரிசையில நின்று ஓட்டு போடுவதற்காக காத்திருக்கும் போது இந்த நாடாளுமன்ற தொகுதியில பரவலா எல்லா இடங்களுக்கும் போனாங்க. காலையில பத்துல இருந்து பதினோரு மணி வரிசையாக காவல்துறை வாகனங்கள் போகும். முப்பது நாற்பது ஐம்பது போலீஸ்காரங்க போவாங்க. அங்க வந்து ஓட்டு போடுறதுக்கு வரிசையில் நிற்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெண்கள் உட்பட கடுமையாக தாக்கப்பட்டு அடையாள அட்டைகள்லாம் கிழிக்கப்பட்டு அவங்க வந்து வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டார்கள். இப்ப வந்து இது பூரா வீடியோல வந்திருக்கு. இது ஒண்ணு யாருடைய கற்பனையிலையும் உதிச்ச விஷயம் கிடையாது. மன்சூர்பூர், ஓவரி, ஷபாஸ்பூர் கலான், முபாரக்பூர் இந்த மாதிரி பல கிராமங்கள்ல வாக்குச்சாவடியில இந்த அநியாயம்ங்கிறது அஹ் நடந்திருக்கு. ஏற்கனவே சொன்னதை போல இதற்கு ஆதாரங்கள் இருக்கு, பத்திரிகை செய்திகள் இருக்கு, வீடியோக்கள் இருக்கு அப்படிங்கிறதுதான். இது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு தன்னிச்சையாக நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் காவல்துறை இஸ்லாமிய வாக்காளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பூத்துல தான் இது நடந்திருக்கு. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், இதர மதத்தை சேர்ந்த வாக்காளர்கள் ஓட்டு போட்ட இடத்துல ஒரு சம்பவம் கூட காவல்துறை மூலமாக இப்படி நடக்கவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து ப்ரீமெடிடேட்டட், இது திட்டமிட்டு செய்யப்பட்ட கிரிமினல் குற்றம். இதுக்கு வந்து மேலிருந்து யாரோ சம்மதம் கொடுத்து அனுமதி கொடுத்து தான் நடந்திருக்கு. இல்லைன்னா காவல்துறை இப்படி எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். இங்க வந்து சமாஜ்வாதி கட்சியினுடைய வேட்பாளர் வந்து ஜியாவுர் ரஹ்மான், அவர் ஏற்கனவே உள்ளூர் எம்எல்ஏ, இப்ப வந்து பார்லிமெண்ட்ல வேட்பாளராக நிற்கிறார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து BJP தரப்பில் செய்யப்பட்ட ஒரு அரசியல் சதி, இஸ்லாமிய வாக்காளர்களை வாக்களிக்க விடாமல் திட்டமிட்டு தடுத்த விஷயம்ங்கிறத தான் உள்ளூர்ல இருக்கக்கூடிய அவருமே சொல்றாரு. போன நாடாளுமன்ற தேர்தல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சம்பல் நாடாளுமன்ற தொகுதியில சமாஜ்வாதி கட்சி தான் ஜெயிச்சிருக்கு. அப்ப இந்த முறையும் அது ஜெயித்து விடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரியான மோசமான விஷயங்கள் BJP யால செய்யப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேச காவல்துறை அதற்கு துணை போயிருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். இதெல்லாம் நடந்த போது புகார் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். புகார் செய்யப்பட்டது, காவல்துறை மேலதிகாரிகளுக்கு புகார் செய்யப்பட்டது, தேர்தல் அதிகாரிகளுக்கு செய்யப்பட்டது. ஆனா ஒரு சிங்கிள் ஆக்ஷன் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனா புகார் கொடுத்தா காவல்துறை தரப்புல பதில் சொல்லணும்ல. அதனால இவங்க அடிச்சு பாதிக்கப்பட்ட ஒரு விக்டிம் அவங்க கிட்ட போய் போலீஸ்காரங்க எங்களை ஒண்ணும் பண்ணல என்று எழுதி வாங்கி நாங்க ஒண்ணும் பண்ணலங்கிறத நிரூபிக்கிற இடத்தில் தான் போலீஸ் நின்றதே தவிர தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் இதுல வந்து தலையிடவே இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, யோகி ஆதித்யநாத் ஆட்சியில ஏற்கனவே இஸ்லாமியர்கள் வாக்குரிமை அற்றவர்களாக ஆக்கப்பட்டு விட்டார்கள், இரண்டாந்தர குடிமக்களாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். அப்ப இவங்க இன்னும் தொடர்ந்து ஆட்சியில இருந்தா என்ன மாதிரியான நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக சொல்ல முடியும். இது வந்து என்னன்னா, இது வந்து மூன்றாம் கட்ட தேர்தல். முதலாம் கட்ட தேர்தல் நடந்த போதே ராம்பூர், மொராதாபாத், முசாஃபர் நகர் இந்த மாதிரியான இடங்கள்லயும் இப்படிதான் பிரச்சனை நடந்தது. அப்ப அந்த சமாஜ்வாதி வேட்பாளர் என்ன சொல்றாருன்னா, முதல் கட்ட தேர்தல் நடந்தப்பவே இப்படி அராஜகங்கள் நடந்தப்ப நாங்க புகார் கொடுத்தோமே, அப்பயே வந்து தேர்தல் ஆணையம் தலையிட்டு இந்த பூத்துகள்ல எல்லாம் வந்து மறு வாக்குப்பதிவு ரீபோலிங் நடத்தி இருந்ததுன்னு சொன்னா ரெண்டாம் கட்ட தேர்தல்ல மூன்றாம் கட்ட தேர்தல்ல இந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. அப்போ முதல் கட்ட தேர்தல்ல கொடுத்த புகாரையே வந்து உதாசீனப்படுத்தி தூக்கி போட்டதுனாலதான் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள்ல இந்த அராஜகம் தொடர்கிறது அப்படிங்கிறத அந்த சமாஜ்வாதி வேட்பாளரும் சுட்டி காட்டுறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் செய்யும் அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்க முடியல. ஏன்னா பிரதமர் Modi அவர்கள் மதத்தை மையப்படுத்தி மாடல் கோட் ஆஃப் காண்டக்டுக்கு எதிராக அவர் பேசிய வெறுப்பு பேச்சுக்களுக்கு அவருக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கணும். அதையே வந்து தேர்தல் ஆணையம் செய்யல. அப்ப அதையே செய்யாத தேர்தல் ஆணையம் இதுக்கு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிறது தான். அதனால வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா தாக்குதல், வெறுப்பு பேச்சு, வெறுப்பு அரசியல் அதெல்லாம் படிப்படியாக அப்படியே வந்து இப்ப எங்க வந்து நிக்குதுன்னா, வாக்களிக்கிற உரிமை கூட இஸ்லாமியர்களுக்கு மறுக்கப்படுகிற ஒரு சூழல்ல வந்து நிக்கிறோம். அதுக்கு வந்து இந்த சம்பல் நாடாளுமன்ற தொகுதி உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களிலாவது தேர்தல் ஆணையம் தலையிடும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.